அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். Welcome to study tips Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நூரானி காயிதா கிதாப்பில் வந்து இருபத்தி ஆறு பாடங்கள் வந்து முழுசாக பார்த்து முடிச்சிருக்கிறோம். இருபத்தாறு பாடங்களையும் என்ன சட்டங்கள் இருக்குது, அந்த சட்டத்துப்படி எப்படி நம்ம ஓதணும் அப்படின்றதுக்குண்டான பயிற்சியும் வந்து அவங்களே கொடுத்துருந்தாங்க நிறைய. அதெல்லாம் வந்து ஒரு ஒரு சட்டத்தையும் பார்த்து அந்த பயிற்சியும் ஓதி பழகிருக்கிறோம். இப்போ வந்து பாடம் இருபத்தி ஏழு வந்திருக்கிறோம். அந்த பாடம் இருபத்தாறு வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்குறேன் நான். அதை செக் என் சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து லைனாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. குரானை வந்து ஓச ஓதுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயந்தான். அனைத்து சட்டங்களையும் முடிஞ்ச வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஓதுறது ரொம்ப ஈஸி. ஈஸியாகவே நான் உங்களுக்கு விளக்கத்தோட சொல்லியிருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள் என்னோடய வீடியோ. ஏதாவது புரியலன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் பெல் ஐக்கானை கண்டிப்பாக கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிவிடுங்க கண்டிப்பாக. அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்து பரவாயில்ல இத்தனை லைக் வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்தது மா மற்றது எத்தனை வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக யோசிச்சு போடுறேன் நான். தொடர்ந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாடம் இருபத்தி ஏழு, அனைத்து சட்டங்களின் உதாரணங்கள். அனைத்து சட்டங்களின் உதாரணம்னா பா மொத்தம் வந்து இருபத்தாறு சட்டங்கள் நம்ம மொத்தம் பார்த்துருக்குறோம். அதில் நிறுத்தி ஓதுறது என்னன்றதை போன தடவை பார்த்தோம். அது மாதிரி வந்து நிறைய சட்டங்கள் பார்த்துருக்கோம். அதில் வந்து எல்லாத்தையும் நம்ம நாங்கள் இதில் கொடுத்துருக்குறோம். நீங்கள் ஓ ஓதி பழகுங்க அப்படின்ற மாதிரி ஃபுல்லாக இந்த இந்த பேஜ் ஃபுல்லாகவும் அடுத்தது வந்து இந்த பேஜ் ஃபுல்லாகவும் கொடுத்துருக்குறாங்க. வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஜஸாஅன், இது பெரிய மத்து, அதனால ஐந்து அலிஃப் நீட்டு ஓதணும். ஜஸா ஜஸாஅன், ஓகேவா? ஹதாஇக ஹதாஇக மலாயிகத்து மலாயிகத்து, ஐந்து அலிஃப் நீட்டும் பெரிய மத்து இருக்கிறதுனால. உலாஇக, ஓகேவா? உலாஇக ஐந்து அலிஃப் நீட்டணும். அடுத்து வந்து இது சிறிய மத்து, இதில் மூணு அலிஃப் நீட்டி ஓதணும். இன்னா அஅத்தைனா கல் கௌசர், இன்னா அஅத்தைனா கல் கௌசர் வகுல்லு அம்ரிம் முஸ்தகிர், ஓகேவா? வகுல்லு அம்ரிம் முஸ்தகிர் அல்லதீன ஹும் யுராஊன், ஐந்து அலிஃப் நீட்டணும். அல்லதீன ஹும் யுராஊன் தனஸ்ஸலுல் மலாயிகத்து தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇஸ்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர் மின் குல்லி அம்ர். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇஸ்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர். சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். சலாமுன், இந்த இடத்துல சட்டம் ஒன்று இருக்குது. அது என்னன்னா கஃப். கஃப் என்ன? நிறுத்தி ஓதணும். சலாம் அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஓகேவா? ஆயத்து இருந்தாலும் இந்த கஃப் இருந்தாலும் நம்ம ஏற்கனவே அது வந்து இருபத்தி ஆறாவது படத்தில் பார்த்துருக்குறோம். எங்கே எந்தெந்த இடத்துல நிறுத்தி ஓதணும் அப்படின்றத மஜித்துஹு கஃப் அப்படின்றது. அப்போ கஃப் வந்தால் என்ன செய்யணும்? நிறுத்தி ஓதணும். ஓகேவா? சலாம் சலாம் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். ஓகேவா? ஹுமஸத்தில் லுமஸதி நில்லசி ஹுமஸத்தில் லுமஸதி நில்லசி ஹுமஸத்தில் லுமஸதி நில்லசி. இங்கே நூன் இருக்குங்களா? அதனால வந்து நில்லசி தான் சொன்னோம், தில்லசின்னு வரக்கூடாது. ஓகேவா? குட்டி நூன் இருக்கிறதுனால. ஹுமஸத்தில் லுமஸதி நில்லசி இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். லா தஹ்மிலு ரிஸ்கஹா லா தஹ்மிலு ரிஸ்கஹா அல்லாஹு யர்சுகுஹா வலா அஜ்ரு வலா அஜ்ரு அல்லாஹு யர்சுகுஹா வலா அஜ்ரு வலா அஜ்ருல் ஆஹிரதி அக்பர். அக்பர் ஏன்னு சொல்கிறோன்னா இந்த இடத்துல மீம் இருக்குது. நம்ம ஏற்கனவே அந்த சட்டத்தை சொன்னோம். மஜித்துஹுன்றதுல வந்து மீம் ஜீமு தா துவா ஹா கஃப் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அதனால ஓகேவா? வலா அஜ்ருல் ஆஹிரத்தில் ஆஹிரதி அக்பர் இருன்னு சுக்குன்னு வச்சு முடிக்கிறோம். அக்பர். லவ் கானு யஅலமூன். ஃபஸக்கிர் நிறுத்தணும். கஃப் கஃப் வந்திருக்குங்களா? அதனால ஃபஸக்கிர் இன்னமா அன் அந்த முஸக்கிர். அந்த குணா செய்யணும். இன்னமா அந்த முஸக்கிர் வலியதமத்தஉ வலியதமத்தஉ ஃபஸௌஃப யஅலமூன் வலம் யஜ்அல் லஹு இவஜன் வலம் யஜ்அல் லஹு இவஜன் கையிமல் லியுன்சிர கல்லா பல் ஜான கையிமல் லியுன்சிர கல்லா பல் ரான வகீல மன் ராக் மன் ராக். இங்கே நிறுத்தணும் ஆயத்து. அலஸ்து பிரப்பிக்கும் நிறுத்தணும். துவா இருக்கு இல்லையா? அலஸ்து பிரப்பிக்கும் இந்த துவா இருந்துச்சுன்னா நிறுத்தணும். காலு பலா நிறுத்தணும். ஜிம் இருக்கு இல்லையா? மஜித்துகுல ஜிம் வருது. ஷஹித்னா மூணு அலிஃப் நீட்டணும் பெரிய சிறிய மத்துக்கு. ஷஹித்னா அன் தகூலு இர்ஜிஇ இலா ரப்பிகி ராவியதம் மர்லியஹ். ஓகேவா? இந்த இடத்துல மூணு அலிஃப் நீட்டணும். இர்ஜிஇ இலா ரப்பிகி ராவியதம் மர்லியஹ். தா வந்து ஹவா மத்தி சுக்கன் வச்சு சொல்லணும். மர்லியஹ். ஃபத்ஹுலி ஃபீ இபாதி ஃபத்ஹுலி ஃபீ இபாதி வத்ஹுலி ஜன்னதி வத்ஹுலி ஜன்னதி. ஓகேவா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இப்போ நூரானி காயிதா கிதாபில் வந்து பாடம் இருபத்தி ஏழு வரைக்கும் முழுசாக முடிச்சிட்டோம். பாடம் இருபத்தேழு வரைக்கும் தான் இருக்குது. ஓகே, இதுக்கப்புறம் வந்து குரான் ஓதுறது உங்களுக்கு கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நீங்கள் குரானை ஓதி பாருங்கள். எந்த இடத்துல என்ன சட்டம் இருக்குன்றத ஒவ்வொன்றா பார்த்து ஓதுங்க. எந்த தப்பும் வர்றதுக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இல்லை. அதோ அதே மாதிரி ஏதாவது ஒரு தப்பு தவறு வந்தாலும் அல்லாஹ் கண்டிப்பாக அதை மன்னிக்க வாய்ப்புண்டு. ஏன்னா குரான் ஓத ஆசைப்படுறவங்கள படுறவங்களுக்கும் ஆசைப்பட்டு அதை திக்கி திக்கி ஓதுறவங்களுக்கும் நல்லா நார்மலாக சரளமாக ஓதுறவங்களை காட்டிலும் ரெண்டு மடங்கு நன்மை இருக்குதுன்னு அல்லாவே சொல்லியிருக்கிறான். மாஷா அல்லாஹ். அதனால் வந்து நீங்கள் எந்த விஷயத்துக்கும் நம்ம அல்லாஹ் மேலே எந்த ஒரு எந்த விஷயத்துலையும் ஈடுபடுறதுல அல்லாஹ் வந்து நிறைய சலுகைகள் கொடுத்துருக்குறான். அதனால் வந்து தப்பு வரும், தவறு வரும், இல்லை நம்ம நம்மளுக்கு ஞாபகம் இல்லை அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் அல்லாவுடைய அல்லாஹ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் எந்த விஷயத்திலும் தயங்கணும்னு அவசியமே இல்லை. அதனால் தொடர்ந்து குரானை ஓத பழகுங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் நம்ம வீடியோஸை பார்த்து கண்டிப்பாக ஓதுங்க. உங்களால் முடியும் அப்படின்ற நம்பிக்கையோட கண்டிப்பாக இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
இந்த வீடியோ வந்து தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Notification bell icon bell icon click பண்ணிக்கோங்க. எனக்கு எனக்கும் ஓரளவு கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. ஓகே, ஜஸாக்கல்லா ஹைர். இது வரைக்கும் சப்போர்ட் கொடுத்த அனைத்து பேருக்குமே ஜஸாக்கல்லா ஹைர். மேலும் சப்போர்ட் கொடுங்க. வேறு யாராவது புதுசாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் லைக் பண்ணாமையும் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள் எனக்காக. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அனை இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் குரானை எளிதாக ஓத அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.